பெரும்பாலும் வசதி படைத்தவர்கள் சட்டத்தில் முன்பு மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாங்க அநியாயம் செய்தவர்கள். ஆனால் உண்மையில் மனம் திருந்தியவர்கள் அவளுக்கு வழி தெரியல. அப்படி கேட்டால் விட்டுருவான்னு கூட அவனுக்கு தெரியல. என்ன சட்டமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் நிற்கிறாங்க. தவறு உண்மையை திருந்திட்டாங்க. ஒரு நிர்பந்தத்தில் செஞ்சதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் சட்டம் என்ன செய்தோ செய்யட்டும் அப்படின்றாங்க. அந்தளவுக்கு நியாயத்தோட அதுக்கு மறுநாள் போகணும். ஆனால் அநியாயம் செய்யக்கூடியவங்க சட்டத்தில் போய் நம்ம மன்னிப்பு கேட்டால் நம்மளை விட்டுருவாங்க. சட்டத்தை எந்த எனக்கு வசதி இருக்குது, அதிகாரம் இருக்குது, சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அநியாயம் அவர் இன்னும் திருந்தலாம் இல்லை, வெளியே வந்து திருந்திருக்காங்க இல்லை, அதை செய்வதற்காகத்தான் இப்போ நான் மாட்டிக்கிட்டேன் மன்னிப்பு தேடி வெளியே வந்துடுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர்கள் அவருடைய இறைவனிடமிருந்து வர வேண்டியதை தடுத்து விட முடியாது. ஞாபகம், படித்தரம் இறைவனிடம் இருக்கிறது, மனுஷங்க சொல்லக்கூடிய படித்தரம் இல்லை, அதை புரிஞ்சுக்கங்க. நியாயத்தோடு வாழ்ந்து வருங்க, இறைவனம் இடம் உண்டு. இந்த உலக இன்றைய வாழ்விலும் உண்டு, நாளைய வாழ்விலும் உண்டு. ஞாபகம்.